ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. Bigg Boss season 9 நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. இது வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக வந்து ஒரு அப்படியே புகை மாதிரி பரவிக்கிட்டே இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் வந்து பாரு அண்ட் கம்ருதீன் நடந்துக்கிட்ட ஒரு விஷயம் வந்து இப்படியும் மனுஷனுங்க இருக்காங்களா அப்படின்னு தோணுது. அவ்வளோ ஒரு கேவலமாக ஒரு எச்சத்தனமாக நடந்துக்கிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுனுச்சு. அதாவது டிடிஎஃப் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுனுச்சு. அதில் வந்து 9 பேரையுமே வந்து ஒரு கார் உள்ளுக்கு போட்டு நீங்கள் இவ்வளோ இவ்வளோ நேரம் இருக்கணும், இவ்வளோ இவ்வளோ நேரம் இருந்தால் வந்து உங்களுக்கு இத்தனை பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து Bigg Boss வந்து சொல்லிட்டாரு. ஓகேவா? சொன்னதுமே வந்து ஸ்டார்ட்லேயே வந்து கொஞ்ச நேரம் சிண்டு வந்து விக்ரம் வந்து அந்த இடத்த விட்டு இறங்கி போயிட்டார். ஏன்னா அவருக்கு வந்து அந்த இடத்துல இடமே இல்லை, அவர் இருக்க சைஸுக்கு இடம் இருக்காது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா அண்ட் கம்ருதீன் பாரு இவங்க 3 பேரும் சாண்ட்ராவும் வந்து பதிலுக்கு பதில் பேசுகிறாங்க, கம்ருதீனும் வந்து பதிலுக்கு பதில் பேசுகிறாரு. பட் கம்ருதீன் பாரு வந்து சாண்ட்ராவை வந்து தகாத வார்த்தைகளால் துஷ்பிரயோகமான சில வார்த்தைகளால் வந்து பேசி வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அங்கே வந்து சபரி, திவ்யா, கானா, வினோத் இவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, கேம் பிளே பண்ணுங்க, சாதாரணமாக பேசிக்கிங்க, ஆனால் கெட்ட வார்த்தைகள் பேச வேணாம்னு சொல்லியுமே வந்து பீஃப் ஒரு 10-15 முறை பீஃப் அந்த 1 hour எபிசோட்ல வந்து அத்தனை முறை வந்து பீஃப் போட்டு இதெல்லாம் போட்டும் அவ்வளோ ஒரு கேவலமாக வந்து இந்த கேம் பிளே வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகேவா? தேவையில்லாமல் ஒரு விஷயத்த சாண்ட்ரா சொல்கிறதா இருக்கட்டும், பிரஜினை இழுத்து சொல்கிறதா இருக்கட்டும், அவங்களோட குழந்தைங்களை இழுத்து சொல்கிறதா இருக்கட்டும், அப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நேரத்தில் வந்து பாருவோட வன்மம் கோவம் வந்து வெளியாகி பாரு அண்ட் கம்ருதீன் 2 பேருமே வந்து அந்த காரோட டோரை வந்து திறந்து சாண்ட்ரா வந்து வெளியில பிடிச்சி தள்ளிட்டாங்க. அப்படி ஒரு அந்த மாதிரி ஒரு பர்சன் வந்து இந்த Bigg Boss ஷோவில் வந்து இருக்கணும்னு ஒரு அவசியமே இல்லை. மக்கள் வந்து அதை வந்து லைக் பண்ணவும் மாட்டாங்க. ஓகேவா? வெளியில தள்ளுன உடனே வந்து விக்ரம் வந்து பாக்குறாங்க, அவங்களுக்கு வந்து பேனிக் அட்டாக் வந்து வந்துருச்சு. யாரா இருந்தாலுமே வந்து கீழே தள்ளுனோன்னு ஒரு அதிர்ச்சியில அழுவோம், நமக்கு வந்து ஒரு மாதிரி மூச்சு இழுக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து எல்லா மனுஷனுங்களுக்குமே இருக்கிற ஒரு விஷயம் தான். ஓகேவா? பட் விக்ரமாலால் முடியலை. ஏன்னா ஒரு ஆள் அவர் வந்து தண்ணி எடுக்க போயிட்டாரு. இந்த இடத்துல வந்து சபரி அண்ட் கானா வினோத் இவங்க 2 பேரையும் வந்து கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அவன ஒரு கேர்ளோ யாராக இருந்தாலும் போயோ கேர்ளோ அவங்க ஒரு இடத்துல வந்து ஒருத்தவங்க வந்து விழுந்து கிடக்குறாங்க. மனிதாபிமானத்தோட வந்து அந்த டாஸ்கை பற்றியும் வந்து பொருட்படுத்தாம சபரி அண்ட் கானா வினோத் 2 பேருமே வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றாங்க. ஓகேவா? திவ்யாவுக்குள்ள செம்ம செம்ம கோவம். இதுல பாரு என்ன சொல்றாங்க தெரியுமா, நேற்று டாஸ்கில் வந்து எங்களெல்லாம் பிடிச்சி தள்ளி விட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இப்போ நான் செய்யறது வந்து தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் இதுக்கு முன்னாடி டாஸ்க்லாம் வந்து கம்ருதீன் பாரு அடிச்சுக்கலையா, சபரி பாரு அடிச்சுக்கலையா, பாரு வந்து போயிட்டு அடிக்கிறாங்க, அதெல்லாம் சரியா? இல்லை நான் கேட்குறேன், அதெல்லாம் சரியா? இது தப்பாயிடுச்சான் நேற்று. ஏன்னா மேடம் வந்து அவுட் ஆகிட்டாங்கல்ல, அதனால வந்து அவங்களுக்கான அந்த வன்மம் வந்து பெருசாகி வெடிச்சு வந்து சாண்ட்ரா மேல வந்து காட்டிட்டாங்க. ஓகேவா?
தள்ளி விட்டது மட்டும் இல்லாமல் நேற்று வந்து திவ்யா மேலே, திவ்யாவோட தலை மேலே வந்து காலை வைக்கிறாங்க. என்ன மாதிரி கேரக்டர், இந்த மாதிரி ஒரு 2 கேரக்டர் வந்து Bigg Boss ஹவுஸ்க்கு தேவையில்லை. Vijay Sethupathi sir and Bigg Boss team வந்து உங்க 2 பேரையும் வந்து வெளியில் தூக்கி போட்டுங்க, ரெட் கார்டை கொடுத்து தூக்கி வெளியில் போட்டுங்க. இந்த மாதிரி கேம் பிளே வேணாம். ஏன்னா இன்னும் வந்து ஒரு 2 வீக் தான் இருக்குது. 18 வந்து டைட்டில் அந்த ஷோ நடக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த 2 வாரத்தில் வந்து மிச்சம் இருக்க நல்ல கண்டஸ்டன்ட், மிச்சம் இருக்கிறவங்களாம் நல்ல கண்டஸ்டன்ட், அவங்கள வச்சு கேம் ப்ளே பண்ணுங்க. இந்த ஷோவை கொண்டு போங்க. அடுத்த சீசனை சரி இந்த மாதிரி ஒரு போட்டியாளர்களை கொண்டு வராதீங்க. Bye guys.